Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் 2025ஆம் வருடம் புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது அன்றைய தினம் பார்க்கும்பொழுது 1/1/2025 கிரகங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கன்னியில் கேது, தனுசுல சூரியன் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இது மாதிரி தான் கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது. இந்த வகையில் பார்க்கும்போது வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு காலம் நல்ல காலமாக மாறப்போகிறது. ஏனென்றால் அந்த ஆண்டிலேயே வருஷ கோள்களான குரு மாறப்போகிறார், ராகு கேது மாறப்போகிறார், சனி பகவான் மாறப்போகிறார். சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 29/3/2025. இது திருக்கணிதப்படி மாறக்கூடிய அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்த பிறகாக மே மாதம் 14ஆம் தேதி 14/5/2025 குரு பெயர்ச்சி ஆகிறது. குரு மாறுகிறார். அதற்கடுத்ததாக 18/5 மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது இந்த 4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது 3-4 மாதங்கள் கஷ்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனைகள் அகன்றுவிடும். அப்போது கிரகங்கள் எல்லாருமே மாறும் பொழுது, பெரும்பாலான கிரகங்கள் மாறும் பொழுது நன்மையே விளையக்கூடிய அம்சமாக இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரிஷபத்தில் குரு இருந்துட்டு இருக்கார், வக்ரம் பெற்று இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் நிலையாக இருந்து அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு பிரவேசமாக போகிறார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ ரிஷபத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார். செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பூமி லாபங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாருக்குமே இடம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த 2025 வருடம் இடம் கிடைக்கும். வீடு கட்டுவார்கள், புதுமனை புகுவார்கள், வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார், திருமணமும் நடக்கும், இதெல்லாமே நடக்கும். அப்போது சுபகாரியங்கள் அதிகமாக இந்த 2025 வருடம் நடக்க இருக்கிறது. இந்த குருவுடைய தன்மை மூலமாக சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருந்து அப்பயும் முடிய போது நல்லா கேட்டுங்க, ஒரு கிரகங்கள் வந்து முடித்து பயிற்சி ஆகும் பொழுது நல்லது செஞ்சுட்டு தான் போவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அப்போ இதனால் வரைக்கும் கெடுத்துக்கூடிய இந்த கேது நல்ல சுபமான பலனை கொடுப்பார், அந்த இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பார். அப்போ கன்னி ராசியில் இருக்கும் பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது கல்வியில் வளர்ச்சி கொடுப்பார், பெண்கள் வகையில் ஏற்றம் கிடைக்கும், குழந்தைகள் கல்வி முன்னேற்றமாக பாதை செல்லும், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா, அப்போ பாதுகாப்பு அடுத்த வருடம் முடிஞ்சோடனே, அடுத்த வருடத்தில் ஆரம்பிச்சிட்டோடனே அரசாங்கத்து மூலியமாகவும் தன்னார்வ தொண்டர் மூலியமாகவும் எல்லாமே விரும்பி வருவாங்க. குழந்தைகள் பாதுகாப்பை ரொம்ப உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் கிருமிகள், விஷ ஜந்துக்கள் இது மூலிமா பரவக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும். அதுக்கெல்லாம் மருந்து வந்துடும், கண்டுபிடிச்சிருவாங்க. புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது, அதுக்கும் மருந்து கண்டுபிடித்து மக்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். புயல், வெள்ளம், அதிகமான மழை இதெல்லாமே பொழியக்கூடிய அம்சமாக இருக்குது. அடுத்த வருடம் நல்லாவே இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இருந்தாலும் மக்களுக்கு அவ்வளோவா பெரிய ஆபத்து வராது. விபத்துகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம், தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அந்த விபத்துகள் குறைவு ஏற்படும். அது வரைக்கும் தான் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆபத்து விபத்து ரெண்டுமே ஏப்ரலுக்கு மேலே சரிசமமாகிடும். மக்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்திலுமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக அதோடும் இருக்க போகிறது. நியாயமான கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அதில் வெற்றி பெறுவார்கள். மக்களுக்கு வெற்றி கிடைக்கும். காவல்துறை, இராணுவம் எல்லாமே பலப்படுத்தப்படும். பெண்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக காணப்படுது. பெண்கள் வந்து எல்லாவற்றிலுமே இருக்க போகிறது. நல்லா கேட்டுங்க, அடுத்த வருடம் பெண்கள் காவல்துறையிலே அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு வரப்போகிறது. பணக்காரர்களுடைய குணம் மாறுபடும், கொஞ்சம் மக்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போது ரட்டன் தாத்தா இறந்துட்டார், அவர் எவ்வளோ நன்மை தானம் தர்மம் பண்ணிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் பார்த்து இப்போது அடுத்த வருடக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களால் பெரிய செல்வந்தர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இப்போ பணக்காரர்கள், கோடீஸ்வரர் அப்படி சொல்கிறோம், தொழிலதிபர்கள் அப்படிலாம் சொல்கிறோம். அவர்கள் எல்லோருமே மக்களுக்கு தான தர்மம் செய்வார்கள், மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவணும் அப்படின்ற அந்த எண்ணம் வரும். இது இல்லாமல் புதிய கட்சிகள் ஆரம்பிக்கப்படும், அதன் மூலிமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். இப்பொழுது அரசியல் வரக்கூடியவர்கள் எல்லாமே ஆராய்ந்து அனுபவித்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் தான் வருவார்கள். ஏனென்றால் கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்போது இனி இப்போ வரக்கூடியவங்க எல்லாமே மக்களுக்கு நன்மை தான் செய்வார்கள். அப்படி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி தான் நடக்க போகுது. புரட்சி ஏற்படும், ஆன்மீகத்திலையும் புரட்சி ஏற்படும், அரசியலில் புரட்சி ஏற்படும். இந்த இரண்டுமே 2025 கண்டிப்பாக நடக்கும். இப்போ எல்லாமே எல்லா வகையிலும் நல்லா நடக்க போகுது. உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இந்நாள் வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற கொள்கைப்படி மக்களுக்கு எல்லாமே பகிர்ந்து அளிக்கப்படும். மேலோர், சிறியோர், ஏழை, பணக்காரர் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும், எல்லாருக்கும் ஒத்து வரணும். ஜாதி மத பேதமின்றி, இனம் மொழி மாறுபாடின்றி, அந்நிய இனத்தவர்கள் அப்படிலாம் சொல்லாமல் எல்லாரும் ஒரு இனம், எல்லா மக்களுக்கும் ஒரே சிந்தனை தான் இருக்குது, எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் ஏழைகளுக்கு, பெரும்பாலும் ஏழைகளுக்கு, அவங்க எந்த மதத்தில் சார்ந்தவங்களும் சரி, ஜாதி மதம் இனி இனம் மொழி பேதம் அற்று வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்லது கண்டிப்பாக நடக்க போகுது. அதனால் இது நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்க போகுது. இந்தியா தலை நிமிர்ந்து இருக்க போகிறது. இந்திய நாடு ஒரு பெரிய பாராட்டை பெறப்போகிறது என்று சொல்லி, வலிமையான நாடாக மாறப்போகிறது என்று சொல்லி, அதற்குரிய அறிகுறி கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் தெரிய இருக்கிறது என்று சொல்லி 12 ராசிக்குள்ளான பலனை இப்பொழுது பார்க்கலாம்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கடகராசிக்காரங்களுக்கு 2024 ஓரளவுக்கு இருந்தாலும் 2025 வருடம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஏனென்றால் அஷ்டம சனி உங்களுக்கு விலகப் போகிறது. இதனால் வரைக்கும் 8ல் அஷ்டம சனியாக இருந்தார். அவர் வருகிற மேற்ச் 24 25 வருடம் மே மாதம் சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி ஆக போகுது. அப்போது உங்களுக்கு 8லேருந்து 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். இது பெரிய விஷயம் தானே. குரு 11லேருந்து 12 போனால் கூட சனியோட பிரித்து மாறுறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மார்ச்லேயே மாறிடுது இல்லையா? அப்போது மார்ச்சுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 1.5 2 மாதங்கள் நல்லாவே இருக்க போகுது. அதில் நீங்கள் தக்க வச்சுக்கலாம். எந்த விதமான பேஸ்மெண்ட் போடலாம். பேஸ்மெண்ட் போட்டால் தானே வீடு நிலைக்கும். அது மாதிரி அஸ்திவாரம் போட்டுக்கலாம். அப்போ நீங்கள் கடகராசிக்கு என்ன பண்ணணும்? மார்ச் எண்டில் மாறுது இல்லையா? ஏப்ரல் ஒரு மாதம் இருக்குது, அதில் ஒரு மே 1.5 மாதம் இருக்குது. இந்த 1.5 மாதத்தில் நீங்கள் என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிக்கலாம். ஏன்னா குரு மாறத்துக்கு முடி இது முன்னாடியுமே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜோதிடம் வழிகாட்டி தான். இந்த 1.5 மாத காலங்கள் நீங்கள் என்னென்ன செய்ய போகிறோம் செஞ்சிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலங்கள் கெடுதலாக இருந்தால் கூட சரியாயிடும். நீங்கள் செஞ்சிட்டீங்களா, முன்னாடியே முன்னேற்பாடு செஞ்சிட்டீங்க இல்லையா? இப்போது வெள்ளம் வரும் முன்னே அணை போடணும்னு சொல்கிறாங்க. அப்போ அணை போட்டிங்கன்னா வெள்ளம் வந்தாலும் பாதுகாக்கப்படுவீர்கள். அதே மாதிரி தான். அப்போ கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு பெண்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போகுது 2020 வருஷம். ஆன்மீக நிறைய ஈடுபாடு இருக்க போகுது. நான் சொன்னேன் இல்லையா, ஆன்மீக புரட்சி, அரசியல் புரட்சி ஏற்படும். அப்போது இது ரெண்டுத்துலையுமே பெண்கள் அதிகமாக இருப்பார்கள். இது உண்மையான விஷயம். 2025ஆம் வருடம் ஆன்மீகத்துறையிலும் அரசியல் துறையிலும் பெண்கள் அதிகமாக சேருவார்கள், அதாவது ஈடுபடுவார்கள். ஈடுபட்டு ஒரு பக்கம் ஆன்மீகத்தில் வளர்ச்சி ஏற்படும், ஒரு பக்கம் அரசியலில் வளர்ச்சி ஏற்படும். புதுவிதமான அரசியலாக இருக்கும், புதுவிதமான கொள்கைகளாக இருக்கும். இது மாதிரிலாம் இருக்க போகுது. பெண்கள் விரும்பி வந்து சேருவாங்க இந்த ரெண்டு துறையிலுமே. அப்போது இந்த ரெண்டு துறையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது பெரும்பாலும் ஏன் சொல்கிறேன்னா, கடகராசி பெண்கள் கண்டிப்பாக இதில் சேருவாங்க. ஆண்களும் சரி பெண்களாகவும் இந்த இரண்டு விஷயம் சேருவாங்க. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீகத்திலும் அரசியலிலும் 2025ஆம் வருடம் கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கொள்கைகள் இருக்கும், கோட்பாடுகள் இருக்கும், எல்லாமே முன்னேற்றமாக இருப்பாங்க. நல்ல பலன் கிடைக்கும். வரவுகள் நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் வரைக்கும் தடைப்பட்டு இந்த பிரச்சனைலாம் தீர்ந்துடும். குடும்பத்தில் நல்லா அந்யோன்யமாக இருப்பீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருப்பீங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. கடல் கடந்த வாணிபம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக ஏற்பட போகுது. அது இல்லாமல் நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இதனால் வரைக்கும் விலகி போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட கடகராசிக்காரங்களுக்கு இப்போது கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடங்களாகவே நட்பு உறவுகள் எல்லாமே விலகி போயிருக்கும். இது உண்மையான விஷயம். நீங்கள் உங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். அந்த நட்பு உறவு விலகி போனவர்கள் எல்லாமே 2025ஆம் வருடம் வந்து சேருவார்கள். திரும்ப வந்து சேர்ந்துட்டாங்கன்னா சந்தோஷம் தானே. 4 இடம் போவீங்க, 4 இடத்துல சந்தோஷமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க, 4 பேரோட உதவி கிடைக்கும். எல்லாமே போட்டி போட்டுன்னு உதவி பண்ணுவாங்க.
இது இல்லாமல் அரசியலில் சிறந்து விளங்குவீங்க. அரசியலில் ஒரு நிலையான ஒரு பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும், முன்னேற்றம் அடைவீங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தில் ஒரு நல்ல நிலைமை வந்து சேரப்போகுது. ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைமை அடைவீங்க. இரண்டுமே நடக்கும். சமூக சேவையில் இறங்கி ஈடுபட்டு அதில் நல்ல பெருமை கொள்ள வகையில் பாராட்டு பரிசுலாம் கிடைக்கும். அது பேர் பேச உங்களோட பேர் இப்போ விளங்கப்படும், போற்றப்படும், பேசப்படும். இப்படி தான் நடக்க போகுது. அப்புறம் இந்த கடகராசி பிறந்த குழந்தைகள் நல்லா கல்வியில் ரொம்ப வளர்ச்சியாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, நல்லா முன்னுக்கு வருவாங்க. அவங்க தேர்ந்தெடுத்த கல்வியிலே வந்து வெற்றி பெற்று சந்தோஷமாக இருப்பாங்க. பெற்றோர்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பாங்க. இது இல்லாமல் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் இந்த 2025 வருடம் இருப்பாங்க. பெரும்பாலும் 2025ஆம் வருடம் தொழில் மூலமாகவோ, வியாபாரம் மூலியமாகவோ, உத்தியோகம் மூலியமாகவோ, படிப்பு மூலமாகவோ கடகராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக வெளிநாட்டு பயணம் உண்டு. இப்படி தான் கண்டிப்பாக சொல்லப்படுது. இது மாதிரிலாம் போயிட்டு வருவீங்க. இது நாள் வரைக்கும் போகாமல் இருப்பீங்க, கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. அப்படி கிரகங்கள் மாறப்போகுது இப்போது. அது இல்லாமல் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினச்செல்லாம் நடக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். இருந்தாலும் உங்களுக்கு உடல் மருத்துவ பரிசோதனை கண்டிப்பாக செஞ்சுக்கணும். அது யாராக இருந்தாலுமே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைங்களாக இருந்தாலும் உடல் பரிசோதனை செய்து அப்பப்போ மருத்துவ இது செஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த அது எது எது வருதோ அது உடனே நீக்கப்படும். பெருசாக வளர விடக்கூடாது. இது மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அது இல்லாமல் உங்களுக்கு சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கனாலும் தூக்கம் குறைவாக இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நேரங்காலம் ஒதுக்கி தூங்குவதுக்கு நேரம் வச்சுக்கிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் அதை பயன்படுத்தி வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் சில சிறு சிறு சண்டை சச்சரவு வந்து போகும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பொறாமை தான். இப்போ எனக்கு கடகராசி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்போ நீங்கள் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக போட்டி பொறாமை இருக்க தானே செய்யும். அப்போது பக்கத்து வீடு, அக்கத்து வீடு, நட்பு உறவு, அதில் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அப்போ நல்லவங்க வந்து உதவி பண்ணுவாங்க, கெட்டவங்க வந்து விலகி நிற்பாங்க. போட்டி பொறாமையில் உங்களை பேரில் திருஷ்டி வைப்பாங்க, பொறாமைப்படுவாங்க, மறைவாக அந்த ஏதாவது கெடுதல் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் செய்வாங்க. எல்லாத்துமே நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. ஆனால் கண்டிப்பாக வந்துடுவீங்க. கிரகங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக நல்லது செய்ய போகுது உங்களுக்கு. எல்லா வகையிலும் ஏமாற்றம் இருக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆன்மீகத்தில் சொல்லியிருந்தேன், அப்போ வந்து அதில் முழு முயற்சி ஏற்படும். நிறைய மகான்கள் தரிசனம் கிடைக்கும். சில பேருக்கு சித்தருடைய தரிசனம் கூட கண்டிப்பாக கிடைக்கும். இப்போல்லாம் சித்தர்கள் வந்து ஒரு சில பேருக்கு தெரியுறாங்க, தரிசனம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். அப்படி தான் இந்த கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஏன்னாக்க ஆன்மீகத்தில் அவங்க நல்ல ஒரு முன்னேற்றமாக பாதையில் செல்ல போகிறாங்க. அதில் ஒரு சிலருக்கு, பல பேர் கூட சொல்லலாம், சித்தர்கள் மகான்கள் தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். தரிசனம் கிடைக்கும், இல்லைன்னா அசரிய மாதிரி கேட்கும். அவங்க வந்து சொல்லுவாங்க, உங்கள் தியானத்தில் சொல்லுவாங்க, காது மூலியமாக சொல்லுவாங்க, கனவுல சொல்லுவாங்க, இப்படிலாம் நடக்கும். அதெல்லாமே கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் நடக்க போகுது. நீங்கள் உக்கிர தெய்வமான அந்த வாராகி அம்மன், காளியம்மன் இவங்களெல்லாம் வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷமான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. 2025ஆம் வருடம் கண்டிப்பாக அதெல்லாம் நடக்க போகுது. இருந்தாலும் நீங்கள் ஒரு முறையேனும் அந்த வெங்கடாஜல பெருமாள், திருப்பதி தான் இல்லை, எங்கே வேணாலும் பெருமாளை வழிபட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. காக்கும் கடவுள் இல்லையா, அவரை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அந்த சந்திரனுடைய அம்சமாக வழங்கக்கூடிய அந்த பெருமாள் தான் சொல்லப்படுது, திருப்பதி சொல்லப்படுது. இருந்தாலும் எந்த வகையான பெருமாள் வந்து வழிபடலாம். அது மாதிரி வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். திங்கட்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு வச்சுங்க. செவ்வாய் முருகர் வழிபாடு வச்சுங்க. வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு வச்சுங்க. அது இல்லாமல் சிவனை வந்து பிரதோஷம் அண்டையவோ அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சிவனை வழிபட்டு பாருங்கள். அம்மனையும் பௌர்ணமி தினத்தில் அமாவாசை தினத்தில் வழிபட்டு வாருங்கள். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சக்திகள் ஏற்படும், நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு குறிக்கோளில் இங்கே முன்னேற்றமாக போயிட்டே இருப்பீங்க, அதில் வெற்றியும் பெறுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கண்டிப்பாக 2025ஆம் வருடம் கடகராசிக்கு ஒரு பொன்னான காலமாக தான் அமைய போகுது. செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது நிறைய பெண்களுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. ஏழ்மையாக இருக்கிற பெண்களுக்கு திருமணத்துக்கு கூட அவங்களுக்கு உதவி பண்ணலாம். பெரும்பாலும் திருநங்கைகளுக்கு உதவி பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. திருநங்கைகள் வந்து நம்ம நாட்டில் குறைவான மக்கள் தொகையில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி அவங்க வந்து கண்ணில் கண்டிப்பாக அகப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான வெறும் பணம் காசு மட்டும் இல்லை, உதவி ஒத்தாசை பண்ணலாம். நீங்கள் வேலைக்கு போகிறீங்களான்னு கேட்டு வேலைக்கு சேர்த்து வரலாம். சின்ன சிறு வயதாக இருந்தால் படிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டு படிக்க வைக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். படித்தா தான் அவங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அவங்க தான் சொல்கிறாங்க, எங்களுக்கு முன்னேற்றம் கிடைச்சிச்சுன்னா நாங்கள் ஏன் பிச்சை எடுக்க போகிறோம் அப்படி தான் கேட்குறாங்க எல்லாருமே. இப்போ நான் நாளடைவில் அப்படி தான் நடந்துட்டுருக்கு, பேட்டியில் சொல்லின்னு தான் இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க முன்னேற்றம் நல்ல நிலைமை வரும். அது கடகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கணவனால் இழந்தவர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், திருநங்கைகள், இவங்களெல்லாம் கடகராசிக்காரங்க உதவி பண்ணால் அவ்வளோ விசேஷமாக சொல்லப்படுது. அது ஆணாக இருந்தாலும் பண்ணலாம், பெண்ணாக இருந்தாலும் பண்ணலாம். நீங்கள் பண்ணிட்டு வரணும். குழந்தைகள் கூட பண்ணலாம், தப்பில்லை. குழந்தைங்களுக்கே நம்ம தான தர்மம் பண்ணுறதை கற்றுக் கொடுக்கணும். சின்ன வயசுலேயே ஒரு மெனவு தெரியுதுல குழந்தைங்க, அப்போ வந்து கையில் காசு கொடுத்து நம்ம கொடுக்குறது இல்லாமல் நீ கொடுப்பா அப்படின்னு சொல்லலாம். அப்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க. திருப்பி நாளைக்கு ஒரு இடத்துல அந்த மாதிரி கேட்கும்போது இவங்களும் கொடுப்பாங்க. இந்த தான தர்மம் பழக்கம் சின்னதிலே 5இல் வளையாதது 50இல் வளையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம கொடுத்துட்டு வரலாம். அப்போ பெரும்பாலும் கடகராசிக்காரங்க குழந்தைங்களுக்கு இந்த வருடம் நல்ல பழக்கங்களை கற்றுக் கொடுத்தா அது ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகால் தானம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. கடகராசிக்காரங்களுக்கு 2020 வருடம் எல்லாருக்கும் ஏற்றமாக இருக்க போகுது. நிறைய உத்தியோகத்தில் உத்தியோகம் கிடைக்கும், முன்னேற்றம் ஏற்படும், தொழில் சிறக்கும், தொழிலில் லாபங்கள் கிடைக்கும், வியாபாரம் வந்து அதிகமாக விஸ்தரிப்பீங்க, நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி கிளைகள் கொண்டு வருவீங்க, பல பேர் சேர்ந்து பணியாற்றக்கூடிய நிறுவனத்தை கொண்டு வர போகிறீங்க. இதெல்லாம் மேலே சிறக்க போகிறீங்க. சாதிக்க முடியாத சாதிக்க போகிறீங்க. எல்லாமே கண்டிப்பாக நடக்க போகுது. இதுவல்லும் இல்லாமல் ஒருங்கிணைப்பாளராக திகழப் போகிறீர்கள். கடகராசிக்காரங்க அந்த 2025 வருடம் எல்லோரும் அரவணைத்து ஒருங்கிணைப்பாக இருந்து செய்ய போகிறீங்க. அது ஆன்மீகமாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், சினிமாவாக இருக்கலாம், சமூகமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். எல்லா துறையிலுமே ஒருங்கிணைப்பாளராக இருந்து, ஆர்கனைசர் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இருந்து கண்டிப்பாக செயல்பட போகிறீங்க. அது வந்து அதுக்குண்டான முயற்சியில் கண்டிப்பாக ஈடுபட போகிறீங்க. அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு. அப்படி எண்ணம் வச்சிட்டு இருக்கவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த எண்ணத்தை நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டுன்னு சொல்லி இந்த கடகராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே மிக மிக ஏற்றமான வருடமாக அமைஞ்சிருக்கு இந்த 2020 வருடம். அதை நீங்கள் அனுபவித்து நல்ல வாழ்வை வாழணும்னு சொல்லி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.